يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு பாடசாலையின் முக்கிய செயற்பாடு வகுப்பறையில் நடைபெறுவதால் வகுப்பறை முகாமைத்துவம், கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் முக்கியத்துவம் பெறுகின்றது. கற்பித்தல், கற்றல் உட்பட பல்வேறு செயற்பாடுகள் வகுப்பறை முகாமைத்துவத்துடன் தொடர்பு படுகின்றன. மாணவர் மேசை, கதிரைகள் எந்நாளும் ஒரே அமைப்பில் ஒழுங்கு செய்யப்படாது வெவ்வேறு வடிவங்களில் மாற்றியமைக்கப்படல் வரவேற்கத்தக்கது. அரைவட்டமாக, நிறைவட்டமாக, சிறு குழுக்களாக, சதுரமாக, செவ்வகமாக மாற்றி அமைப்பது மாணவருக்கு மனதில் புத்தூக்கத்தை கொடுப்பதாக அமையும். வகுப்பறையில் ஆசிரியர் சர்வாதிகாரியாக நடந்து கொள்வது தவறு. மாணாக்கருக்கு சுதந்திரம் வழங்கும் அதேவேளை வகுப்பறை கட்டுப்பாடு, கிளாஸ் கண்ட்ரோல் முறையாக பேணப்படுவது இன்றியமையாததாகும். செயற்பாடு சார்ந்த கல்வி, ஆக்டிவிட்டி பேஸ்ட் எஜுகேஷன் சிபாரிசு செய்யப்படும் தற்காலத்தில் மாணவருக்கு வகுப்பறையில் செயற்பாட்டுக்கான சுதந்திரம் கொடுத்தல் அவசியம் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. ஆனால் அச்சுதந்திரமானது மட்டுப்படுத்தப்பட்டதாக, மாணவர் தமது செயற்பாட்டை பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக மட்டும் இருத்தல் வேண்டும். அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுப்பதனால் வகுப்பறையில் விபரீதங்கள் இடம்பெற வாய்ப்புண்டு. மாணவரின் அப்பியாச புத்தகங்களை ஆசிரியர் பரீட்சிக்கும் போது மாணவர் ஆசிரியரை சூழ்ந்து கொண்டு ஒன்று கூடி நிற்பதை காணலாம். ஆசிரியர் பயிற்சி புத்தகம் திருத்துவதில் ஆழ்ந்து விடுவதனால் வகுப்பறையினுள் என்ன நடைபெறுகின்றதென்பதை அவர்களால் அவதானிக்க முடிவதில்லை. இதனால் மாணவர் பலவித சேட்டைகளில் ஈடுபடுவதும் சில வேளைகளில் ஆசிரியர் அறியாவண்ணம் சிலர் வகுப்பறையை விட்டு வெளியேறி விடுவதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர்ப்பதற்கு ஆசிரியர் பொருத்தமான பொறிமுறையை வகுத்து கொள்ளல் வேண்டும். மாணவர் தமது இருக்கையில் எழுந்து நிற்க ஆசிரியர் அவ்விடம் செல்லல் அல்லது மாணவரை ஒவ்வொருவராக வரிசை கிரமமாக ஆசிரியரிடம் அழைத்தல் போன்றவை இத்தகைய பொறிமுறை சார்ந்ததாகும்.
அநேகமான ஆசிரியர்கள் பாடசாலைக்கு சமூகமளிக்காத மாணவருக்காக சமூகமளித்தவர்களை தண்டிக்கின்றனர். இதனை சற்று விளக்குவதாயின், 30 மாணவர் உள்ள ஒரு வகுப்பில் இன்று 10 மாணவர் பாடசாலைக்கு வரவில்லை என நாம் கொள்வோம். இந்த வகுப்பறையில் பாடத்துக்கு செல்லும் ஆசிரியர் மாணவர்களை நோக்கி, இன்று சில மாணவர்கள் சமூகமளிக்கவில்லை, ஆகவே இன்று பாடம் நடைபெற மாட்டாதென்று கூறி மாணவரை விளையாட்டு மைதானத்துக்கோ அல்லது நூல் நிலையத்துக்கோ அனுப்பிவிடுகின்றனர். அல்லது வகுப்பறையில் தாம் விரும்பியவாறு சுதந்திரமாக மாணவரை விடுகின்றனர். இதனால் நடைபெறுவது என்ன? வராதவர்களுக்காக வந்தவர்களை தண்டிப்பதல்லவா? வராதவர்களை காரணம் காட்டி வந்தவர்களுக்கு கற்பிக்காமல் இருப்பது எவ்வாறு நியாயமாகும்? எனவே வராதவர்களுக்காக வந்தவர்களை தண்டிக்கும் மரபு முற்றாக கைவிடப்படல் வேண்டும். தாம் கற்பிக்கும் மாணவரின் மட்டத்துக்கு இறங்கி சிந்திக்க ஆசிரியர்கள் கற்றுக்கொள்ளல் வேண்டும். நான் ஒரு குட்டி கதை கூறுகின்றேன். அதன் இறுதியில் ஒரு வினாவையும் முன்வைக்கின்றேன். ஒரு பூனை குடும்பத்தில் 3 பூனைகள் இருந்தன. அவை தந்தை ஆண் பூனை, தாய் பெண் பூனை, குட்டி சிறிய பூனை ஆகிய மூன்றுமாகும். இவை ஒரு பயணம் மேற்கொண்டன. வீதி ஓரத்தால் தந்தை முன்னாலும் தாய் கடைசியாகவும் குட்டி நடுவிலுமாக பயணித்தன. குட்டிக்கு பெற்றோர் புத்திமதி கூறியும் கூட அது தனது சுட்டித்தனத்தை காட்டத் தவறவில்லை. இங்கும் அங்கும் பாய்வதும் ஓடுவதும் எட்டி பார்ப்பதுமாகச் சென்றது. இறுதியில் வேகமாக வந்த வாகனம் ஒன்றில் மோதுண்டு ஸ்தலத்திலேயே இறந்துவிட்டது. முன்னால் சென்ற தந்தை பூனை திரும்பி வந்து குட்டியை நன்றாக கூர்ந்து பார்த்துவிட்டு கவலையுடன் தாய்ப்பூனையின் காதில் மிக இரகசியமாக ஏதோ பேசியது. ஆம், ஆண் பூனை பெண் பூனையிடம் கூறிய இரகசியம் என்ன? இதுவே நாம் முன்வைக்கும் வினாவாகும். இவ்வினாவுக்கு வலையொலி நேயர்களிடமிருந்து பல பதில்கள் வரலாம். அவற்றை நாம் ஒன்று, நாம் எவ்வளவோ புத்திமதி கூறியும் இந்த சுட்டான் கேட்கவில்லையே. இரண்டு, அது அவன் தலைவிதி, நாம் என்ன செய்யலாம்? 3. கவலைப்படாதே, நாம் இன்னும் ஒரு குட்டியை ஈன்று கொள்ளலாம் என்று வரிசைப்படுத்தலாம். ஆனால் அந்த ஆண் பூனை கூறியது மியாவ் என்பது மட்டுமே. ஏனெனில் அதற்கு அதை தவிர வேறொன்றும் சொல்லத் தெரியாது. இந்த குட்டிக்கதையின் வழி பிள்ளைகள் பெற்றோரினதும் சிறுவர் முதியோரினதும் அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும் என்ற படிப்பினை பெறப்படுவது ஒரு புறம். மறுபுறம் பூனையின் நிலையிலிருந்து சிந்திக்காது மனிதனின் ஸ்தானத்திலிருந்து சிந்தித்ததனால் பிழையான விடைக்கு நாம் தள்ளப்பட்டோமாதலின் பூனையின் நிலையிலிருந்தே சிந்தித்தல் வேண்டும் என்பதாகும். இவ்வாறே கற்பிக்கும் ஆசான்கள் தம்மிடம் கற்கும் மாணவரின் வயது, வகுப்பு, அறிவு, அடைவு, பிரதேசம், சூழல் போன்றவற்றுக்கேற்ப தம்மை மாற்றிக்கொள்ளல் இன்றியமையாததாகும்.
ஆசிரியர் மனங்கொள்ள வேண்டியவற்றுள் முக்கியமான ஒன்று சூழல் ஆகும்.
பலாவிதை எளிமையான அற்பமான பொருள் என்பதற்காக கொழும்பில் பிரபல பாடசாலையொன்றில் பணிபுரியும் ஆசிரியர்
பாடச் செயற்பாட்டுக்காக பலாவிதை கொண்டு வருமாறு மாணவரை பணிப்பது பொருத்தமாக மாட்டா. தாம் கொடுக்கும் வீட்டு வேலை மாணவருக்கு பொருத்தமானதா என்பதை சரியாக நிர்ணயிக்க வேண்டியது ஆசிரியரின் தலையாய கடமையாகும். 1 முதல் 1000 வரை எழுதுக என்பது ஒரு சிறு வினா என்றெண்ணி மூன்றாந்தர மாணவனுக்கு வீட்டு வேலை ஹோம்வொர்க்காக கொடுப்பது உசிதமாகுமா? இதை எழுதி முடிக்க அம்மாணவனுக்கு எவ்வளவு நேரம் தேவை என்பதை ஆசிரியர் கணக்கிடல் வேண்டும்.